வணக்கம் நேயர்களே. இப்போ நாங்கள் தைச்ச உடுப்போட பார்ப்போம், துணியில் பார்ப்பேன். இப்போ பாருங்கள், பாவாடை தைச்சது பாருங்கள், இது எப்படி இருக்குன்ட்டு. பேண்டெல்லாம் எவ்வளோ வடிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு இடத்துலையும் பிசுறுகள் இருக்காது, சிலும்பல்கள் இருக்காது. இந்த பட்டியும் நேராக வச்சாச்சுது. அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி வடிவாக தைச்சிட்டிங்கன்னா இப்போ நீங்களே உங்களுக்கு ஒரு பாவாடை தைச்சி உடுக்கலாம். சாரிக்கு வந்து வீதி இல்லாமல் உள்ளுக்க நிறைய துணிகள் இருந்ததுன்னா உங்களுக்கு ஃப்ளீட் வைக்க பொம்மி கொண்டிருக்கும். இப்போ இது பாருங்கள், உங்களோட உடம்போட இது வந்து பெரிய சைஸ்ன்றக்குள்ள உடம்போட கொஞ்சம் ஒட்டின மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கும். அப்போ சாரிகள் நீங்கள் உடுத்துட்டு போகக்குள்ள அது தடக்குப்படாது, நல்ல வடிவாக இருக்கும். ப்ளீட் வச்சாலும் இந்த பொம்மெல்லாம் எல்லாம் காட்டாது. இதே மாதிரி வடிவாக தைச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு சொல்லிவிட்டேன், முதல்ல வந்து பேண்டை ரெடி பண்ணணும். அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து டாட்டை ரெடி பண்ணணும். டாட் வந்து இங்கே பாருங்கள், ஒன்றை ஒன்று பார்க்குறது மாதிரி இருக்கணும். எல்லாம் மார்க் பண்ணி மார்க் பண்ணி தைக்கணும். எந்தெந்த இடத்துல என்னென்ன மார்க் பண்ணணுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இந்த பேண்டெல்லாம் பாருங்கள், இப்படி திருகாமல் இப்படி வடிவாக இருக்கணும். எல்லாம் ஒன்று நூல் போட்டு செய்யுங்க, இல்லை குண்டூசி அடித்து செய்யுங்க, எல்லாம் அயன் பண்ணிவிட்டு செய்யுங்க. செய்யக்குள்ளே இழுபடுற துணிகள் பக்கத்தில் இழுக்கக்கூடாது, லூஸ் விட்டு தைக்க பழகுங்க. அப்போ தான் இப்படி நீட்டாக வரும். நீங்கள் ஒவ்வொன்றா தைச்சி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள் என்ன வடிவாக இருக்குன்னு இந்த பாவாடை. இங்கே பாருங்கள், இப்போ இது உள்ளுக்கு உடுத்தக்குள்ளே உடம்புக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும், மொத்தமாக இருக்காது. இப்போ நீங்கள் சிக்ஸ் பீஸ் எயிட் பீஸ் பாவாடைலாம் வச்சிங்கன்னா நீங்கள் சாரி கட்டக்குள்ளே அதெல்லாம் அங்கங்கே சுருங்கி இருக்கும். நடக்கக்குள்ளே உங்களுக்கு காலுக்குள்ளால போகும், தடங்களாக இருக்கும். இப்படி தைச்சி உடுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ இந்த பாவாடை மாதிரி நீங்களும் தைச்சி உடுத்துனீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஒரு நாலு பேராவது என்னைய பார்த்து பழகிட்டீங்களேன்ட்டு. சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கு மட்டி காட்டின உங்களுக்கு பிட்டில் பாருங்கள், இந்த சட்டை எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கா பாருங்கள், எப்படி வடிவாக இருக்குது பாருங்கள். வெறும் கழிவு துணி, அதாவது டஸ்ட்பின் போடுற துணியில் உங்களுக்கு ஒரு சட்டை வெட்டுறதை காட்டியிருக்கிறேன். அப்போ எவ்வளோ நல்லது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்ல வடிவாக இருக்குது. இதை பார்த்து இதே மாதிரி தைச்சி இதுக்கு நீங்கள் இந்த இடத்துல போ வைக்கலாம், இந்த இடத்துல எம்ப்ராய்டிங் பண்ணலாம். நான் உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறேன் எம்ப்ராய்டிங்லாம். எனக்கு இப்போ எம்ப்ராய்டரி செய்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நீங்கள் இதுக்கு அந்த அலங்கார தையல் போடலாம், இதில் அந்த அலங்கார தையல் போடலாம், இதில் ஒரு சின்ன பூ போடலாம். பூ போட்டிங்கன்னா அவ்வளோ நல்ல வடிவாக இருக்கும். ஏன்னா அந்த சங்கிலி தையலில் போடுறப்போ, இல்லை அலங்கார தையலில் போடுறப்போ, இல்லை நூல் பெரிய நூலோடு சின்ன நூலோடு போடுறப்போ, இப்போ இதுலேருந்து ஒரு கொடி பூ ஒன்று மாதிரி போட்டு விட்டிங்கன்னா அவ்வளோ வடிவாக இருக்கும். அதாவது அதை அலங்காரப்படுத்துறதும் கூட கையில் தான் இருக்குது. சாம்பிள் தைச்சி காட்டுறது மட்டும்தான் நான். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சட்டையை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. இது வந்து இங்கே பாருங்கள், இதை வந்து பின்னுக்கு சிப் வச்சிருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து ஓப்பன், இங்கே பாருங்கள், ஓப்பன் வச்சு ஹுக்ஸ் கட்டியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஓப்பன் எல்லாம் தைக்க பழக சொல்கிறேன்னு என்னென்னா, இங்கே பாருங்கள், எல்லாம் அரை அரைஞ்சி பிடிச்சிருக்கிறேன்.
இங்கே பாருங்க, உள்ளுக்கு நாங்கள் வெளியில் மட்டும் சட்டை வடிவாக இருந்தால் காணாது, உள்ளுக்கும் வந்து அந்த சட்டைகள் வடிவாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இதும் இதுவும் ஒரே பக்கமாக பிறண்டிருக்கு, இதும் இதுவும் ஒரு பக்கமாக தான் பிறண்டிருக்கு. இது இப்போ இது வந்து இந்த பக்கமும் இது வந்து இந்த பக்கமும் வச்சுருந்தா அது சட்டை நீட்டாக இருக்காது, அயன் பண்ணாலும் வடிவாக இருக்காது. அப்போ எந்தெந்த பக்கம் வைக்கணுமோ அந்தந்த பக்கம் வைக்கணும். இப்போ பாருங்கள், இதுவும் வந்து இதையும் இதையும் ஒன்று பார்த்த மாதிரி இருக்குது. மேலேயும் பாருங்க, நீங்கள் தைக்கக்குள்ளே இந்த நுணுக்கங்கள் தான் சட்டைக்கு வடிவாக இருக்கும். துணி வடிவு இல்லாட்டி போனால் கூடிய நீங்கள் தைக்கிறது வடிவாக இருந்தால் சட்டைகள் வடிவாக இருக்கும். பாருங்கள், பின்னுக்கு இந்த ஓப்பன் இது உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டி தந்துட்டேன். இந்த சின்ன பிள்ளை சட்டைகளுக்கு இது தலை போகாது, சின்ன பிள்ளைகளுக்கு அப்போ கஷ்டப்படுவாங்க. அப்போ அதனால இப்படி ஒரு ஓப்பனை வச்சுட்டு இப்படி ஒரு குக் கொண்டு கட்டி வச்சிங்கன்னா நல்ல வடிவாக இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாமே வந்து ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ எல்லாத்துலையும் பாருங்கள், அரை இன்ச்சு தையல் விட்டுருக்குறேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், தையலையும் மார்க் பண்ணணும், தையலை பார்த்து செய்யணும், தையல் நீட்டாக இருக்கணும். மற்றது உள்பக்கம் பார்த்தா கூடிய அங்கங்கே தொங்கி கொண்டு துணி கூட விட்டு சில பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்படியே அடித்து அடித்து பெருசாக அசிங்கமாக செய்து வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் பழகாங்க. நீங்கள் பழகக்குள்ளேயே உங்களை திருத்தி கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்போ முன் பின்பக்கம் அந்த குக்ஸை அந்த ஓப்புன்னு அடிச்சுட்டா அதுக்கு ஒரு குக்ஸும் ஐயும் கட்ட உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறேன். அதை போட்டு இப்படி கொழுவி விட்டால் அந்த பிள்ளைக்கு கழுத்து ஒன்றும் வலியாத நல்லா இருக்கும். சரியா? வீட்டில் சும்மா கழிவில் போகிற துணி இது மீட்டர் கணக்கே சொல்ல இயலாது. ஏன்னாண்டா இது வந்து வெறும் நான் வெட்டி அதில் மிஞ்சின துணிகள் தான் இது. நான் அதிகமாக ரெடிமேட் தைச்சி தைச்சி நான் போடுறேன். அந்த ரெடிமேட் நான் தைக்கிறதுல வந்து மிஞ்சிற துண்டுகளை இப்படி தான் எடுத்து வச்சுருப்பேன். எடுத்து வச்சுட்டு தான் இந்த சின்ன பிள்ளை சட்டை அது இதெல்லாம் போடுறது நல்ல வடிவாகவும் இருக்கும். இதுக்கு இன்னும் வேலையில் செய்கிறேன்டா நிறைய செய்யலாம். எனக்கு அது டைம் இல்லை, அதனால நான் செய்யலை, குறை நினைக்காங்க. நீங்கள் வேணுமெண்டா செய்து இப்படி செய்து பார்த்துட்டு இப்படி டிசைனுகளை செய்து பாருங்கள். செய்து பார்த்தா உங்களுக்கு பிடிச்சதுண்டா செய்யலாம். இந்த இடத்துல கூடிய இந்த பட்டன் இல்லாமல் இதில் ஒரு எம்ப்ராய்டிங் போடலாம். பட்டனே தேவையில்லைண்டா நல்ல வடிவாக இப்போ இதிலேருந்து வர மாதிரி எம்ப்ராய்டிங் இல்லை வண்ணாத்தி பூச்சி இல்லை பறவைகள் இல்லை நீளமான பூ, இப்போ இதிலெல்லாம் வந்து நல்ல அந்த கொடி பூ போடலாம் சங்கிலி தையலில். இதுலேயும் வந்து இப்போ இதிலேருந்து இப்படி வர மாதிரி ரெண்டு பூ போடலாம். அப்போ பட்டன் தேவையில்லை. நான் எனக்கு நேரம் இல்லைன்றபடியாக தான் நான் உங்களுக்கு இந்த பட்டனை வச்சுருக்கிறேன். ஏன்டா அது மொட்டையாக இருந்தால் வடிவு இருக்காது. சரியா? அதனால் இதை பார்த்து உங்களோட சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தால் வடிவாக தையுங்க. அடுத்தது பாருங்க, இது மேலே வந்து அம்பர்லா கட்டு அன்றைக்கு கட்டிங் போட்டுட்டேன். இது வந்து கீழே ஃப்ரீ. பாருங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து ஜிப் வச்சுருக்கிறேன். பாருங்கள், பின்னுக்கு ஜிப் வச்சுருக்கிறேன். ஜிப் வச்சு விட்டால் சரி. இந்த ஜிப்பெல்லாம் நீங்கள் அடித்து பழகினீங்கன்னா தான் நல்லா இருக்கும். பாருங்க, இதெல்லாம் ஸ்லீவ்லெஸ். என்னட்டா குழந்தை பிள்ளைகளுக்கு வெயில் நாளையில் ஸ்லீவ்லெஸ் தான் நல்லா இருக்கும். பாருங்க, முன்னுக்கு வந்து ஒரு டிசைன். இதுவும் இந்த கழிவு துண்டு தான். இதுலேயே வந்து பார்டரை தான் எடுத்து இங்கே இப்படி வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இதில் ஒரு போ கட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த பிள்ளைக்கு உயரமாக வர்றதுக்கு ஃப்ரீல் உண்டு வச்சுருக்கிறேன். அப்போ இது ஒரு வடிவாக இருக்கும், போட்டால் நல்லா அழகாக இருக்கும். அப்போ அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து அளவில் நான் உங்களுக்கு கூட்டுறது குறைக்கிறதுக்கு சொல்லியிருக்கிறேன். நாலு ஒரு இஞ்சில் இருந்து நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அவங்களுக்கு எவ்வளோ லூஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் லூஸ் வச்சுக்கொள்ளலாம். லூஸ் வச்சு முதல்ல சட்டையில் நார்மல் துணியில் தைச்சி பாருங்கள், தைச்சி கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு எங்கெங்கே குறைபாடுகள் இருக்கோ அந்த குறைபாடை அடுத்த துணியில் நிவர்த்தி செய்துட்டு நீங்கள் இப்போ வந்து நல்ல துணிகளை எடுத்து தைக்க பாருங்கள். சரியா? ஒரு சிலருக்கு டைட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு லூஸ் பிடிக்கும். நீங்கள் தைக்க தொடங்கினோடனே உங்களுக்கு தெரியாத உடனே நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு எல்லாம் கூட்டாங்க. ஒரு அளவு ஒரு நாலு இன்ச்சு கூட்டி பாருங்கள். அது லூஸாக இருக்குன்னா அடுத்த முறை எவ்வளோ அது லூஸ் இருக்குன்னு அளந்து பார்த்துட்டு அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அளவுகளை குறைச்சிக்கொள்ளுங்க. ஏன்னா நான் சொல்கிற மாதிரி சரிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு கடையே போடலாம். ஏன்னா கடை போட்டு நடத்துகிற அளவுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறேன். விரும்பினாக்கள் இதை பின்பற்றி செய்து கொண்டு வாங்க. செய்து கொண்டு வந்தால் நீங்களும் ஒரு தொழில் முதலாளி ஆகலாம். சரியா? அந்த அளவில் இருக்குது, பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு இந்த இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய விரும்பினால் ஷேர் பண்ணுங்கள். இந்த இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.